வணக்கம் உறவுகளே. கண்ணாடி இருக்கு, பயந்துராதீங்க.
அதெல்லாம் இல்ல.
எழுத்துக்கு வந்து எனக்கு வந்து கிட்ட பார்வைக்கு வந்து தெரியாது, கண் தெரியாது. அதாவது தெரியும், மங்கலா தெரியும். 40க்கு மேல ஆயிடுச்சுல வயசு. இது வந்து இப்போ கோதுமை. இது வந்து ரேஷன்ல வாங்கின கோதுமை. இதை ஃபுல்லா பாருங்க, ரேஷன் வாங்கின கோதுமையில எவ்வளவு குப்பைன்னு பாருங்க. சரி, அதை வந்து கை வாத்து திரிச்சு வச்சுக்கிடுவோம். ஆனா இன்னொன்னு என்ன தெரியுமா, ரேஷன்ல வாங்குற கோதுமை வந்து டேஸ்ட் நல்லா இருக்கும். சப்பாத்தி பூரி ரொம்ப சாஃப்டா இருக்கும், நல்லா இருக்கும். இதை கை வாத்து திரிக்கணும். பச்சரிசி காய வச்சிருக்கேன், மக்காச்சோளம் காய வச்சிருக்கேன். இது எல்லாமே உங்களுக்கு இப்போ ஒன் பை ஒன்னா காமிக்க. இன்னைக்கு வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒவ்வொரு பொருளையும் திரிக்கிறத பார்க்க போறோம். மிஷின்ல கொடுத்து திரிக்கிறத. பச்சரிசி, கோதுமை, மக்காச்சோளம், மல்லி வத்தல் இன்னொரு நாள். இப்ப இதை ஃபர்ஸ்ட் முடிச்சுக்கிடுவோம், சரியா? அது இப்போ மத்தெல்லாம் காய வச்சிருக்கேன், மொட்டை மாடியில காய வச்சிருக்கேன். இப்ப இது நாளைக்கு திரிக்க போறதையும் அப்பாவி அப்பா கொண்டுட்டு போவாங்க. நான் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பேன், அப்பாவி அப்பா கொண்டு போவாங்க. அதையும் காமிக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க, சரியா? இப்ப இதை நல்லா பிடைச்சி குப்பையை பார்த்துக்கிட்டு இருக்கோம், பிடைச்சி எடுப்போம்.
வந்தா வாட்டர்மெலன் ஜூஸ் சாப்பிடு.
என்னது
ஆனா இதெல்லாம் படைக்கிறதெல்லாம் திறமம்மா உண்மைக்கே.
ஜூஸ்? அப்பா வந்து வீடியோக்குள்ள வரமாட்டாங்களாம். ஏன்னா வந்து அவங்க வந்து ட்ரெஸ் வந்து மப்தியில இருக்காங்க.
இன்னைக்கு வந்து லீவ்ல இருக்கிறதுனால.
ஆனா ஜூஸ் நான் போட்டு வச்சிருக்கேன்.
ஆனா ஒண்ணு, இதெல்லாம் படைக்கணும்னா பெண்களை என்னைக்கும் வணங்கணும்ப்பா. அவங்க இல்லாட்டி எதுவுமே கிடையாது.
நல்லா ஜில்லுன்னு சூப்பரா இருக்கு.
எப்படி இதை வந்து கை பார்க்கக்கூடிய நான் அப்பா கொஞ்சம் போல கை பார்த்தேன்டா, தலை வலிக்குடா. ஆனா அவங்க இதை அவ்வளவு நீட்டா இது பண்ணுறாங்க. ஆனா உண்மைக்கு அவங்க எல்லாம் தலை வணங்கணும்பா என்னைக்கும் பெண்களை. அது எந்த மாற்றமும் கிடையாது.
ஜூஸ் சூப்பரா இருக்கு. எல்லோரும் எங்க வீட்டுக்கு தர்பூசணி ஜூஸ் குடிக்க வாங்க, சரியா? நான் அடுத்தால இன்னைக்கு இப்படி இருக்கா, இந்த வீடியோ சேர்ந்துதான் வரும். நாளைக்கு எல்லாம் திரிக்க போறது வைக்கிறதா எல்லாம் காமிக்க.
என்னம்மா நேத்து உட்கார்ந்தவளாமா, உன் கடமை உணர்ச்சிக்கு ஒரு அளவு இல்லையா? விடிய விடிய கை பார்த்தியோ எப்படி?
அவ்வளவு தூரம் உங்க குடும்பத்துக்கு நான் வந்து நம்ம குடும்பத்துக்கு உங்களுக்காண்டி உழைக்கேன் அப்படின்னு.
இல்லம்மா, அப்படின்னா நைட் தூங்கவே இல்லையாம்மா?
நைட் சாப்பாடு செஞ்சு தந்தது யாரு?
அது நீதான். ஆனா ட்ரெஸ்ஸை மட்டும் நைட்டியை மட்டும் மாத்திக்கிட்டியோ? மாத்திக்கிட்டு கை பார்க்க என்ன? ஆமா, அந்த இது வந்து எப்படியும் ஒரு 3 நாள் 4 நாள் ஆயிரும் இல்ல?
அது ஒண்ணும் இல்ல உறவுகளே, ரீசன் என்னன்னு உண்மையை சொல்லிட்டா, எனக்கு வந்து இந்த இப்படி நல்லா புடைக்க தெரியாது.
ம்
புடைக்கன்னு சொல்லுவாங்கல்ல சொலவுல, அது வந்து எனக்கு புடைக்க தெரியாது.
சரி. ஆமா. ம்
என்ன சும்மா அந்த கல்லு அந்த இதெல்லாம் அந்த சின்னதெல்லாம் தூசியெல்லாம் தள்ளுவேன், அதுதான் தெரியும். இப்ப பழைய நம்ம பாட்டி எல்லாம் எப்படி இந்த புடைக்கிறதுலயே அந்த கல்லெல்லாம் வெளியில வந்துரும்.
ஆமா, நமக்கு அது தெரியாது என்ன.
அதனால நான் இப்படித்தான் என்னைக்கும் கை வாப்பேன். இந்த தட்டு அதுக்குன்னே வச்சிருக்கேன்.
ம்.
எல்லாமே கை வாக்குறது இதுதான், பூ கட்டுறது இதுலதான், இந்த மாதிரி தானியங்களை கை வாக்குறது இதுதான்.
ம்.
ஏன்னா அந்த கலருக்கு கிரீன் கலர்ல இருக்கா, அந்த தானியம் இதா இருக்கிறதுக்கு கான்ட்ராஸ்டா இருக்கிறதுக்கு நல்லா தெரியும்.
ம். ஆமா.
இந்த சூப்பரா தெரியும். அதுக்காண்டி இந்த தட்டுல தான் கை வைப்பேன், வேற எந்த தட்டுலையும் கை வைக்க மாட்டேன்.
ம்.
இது அதுக்குன்னே இந்த தட்டை தனியா வச்சிருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமா பார்த்தாலும் கொஞ்சம் கொஞ்சமா பார்த்தாலும் மெதுவா பண்ணுவோம்.
ஆமா. அது இது எப்படியும் நம்ம திரிச்சு மாவு திரிச்சு கொண்டு வர்றதுக்கு ஒரு 2-3 நாள் ஆயிரும் என்ன?
என்ன ஆயிரும். நேத்து வந்து கொஞ்ச நேரம் தானே பார்த்தேன், மதியம் தானே பார்த்தேன்.
கழுத்து வலி.
கழுத்து வலிக்கும்.
ஆனா எனக்கு அந்த ஒரு தட்டுல அந்த நீ வச்சிருக்க பத்தியா, இந்த அளவுக்கு கை பார்த்ததுக்கே எனக்கு கிறுகிறுன்னு வந்துருச்சுமா, கழுத்து குனிஞ்சிருந்தது.
ஆமா, இது கை கை வலிக்கும்.
ஆனா நீ வந்து எவ்வளவு இது பார்த்திருக்க. ம்?
ஆமா, இந்தா இது ஃபுல்லா இருந்தா இது ஃபுல்லா பார்த்து வச்சிருக்கேன்ல, பார்த்து வச்சிருக்கேன்.
ச்சே, இந்தா, அது ஃபுல்லா நீ தான் பார்த்திருக்க. அப்பனா சும்மா இருக்கப்ப
இப்ப இந்தா இருக்கு பாருங்க மக்காச்சோளம். இது வந்து எங்க சித்தப்பா கொடுத்தாங்க ஈராச்சில. நல்லா காஞ்ச மக்காச்சோளம். இது உப்புமா கிண்டலாம். அப்புறம் வந்து இந்த ஸ்வீட்டா பண்ணல, ஸ்வீட் போட்டு ஏதாவது பர்பி மாதிரி பண்ணலாம், கொலக்கட்டை பண்ணலாம். அப்புறம் வந்து இத பேபிக்கு அந்த இதா போடலாம், அது என்னது பாப்கார்ன்.
பாப்கார்ன் பொரிச்சு பார்த்தீங்களா?
அன்னைக்கு பொரிச்சு பார்த்தோம், பாதி பொரிஞ்சது. இன்னும் கொஞ்சம் நல்லா வெயில்ல காய வச்சோன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா பொரியும்.
நல்லா பொரியும். அப்படின்னா கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோ திருக்கிக்கு முன்னாடி.
அதான் கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு மீதியே திரிச்சிட்டு வரணும்.
ம்.
அது அதையும் வச்சிருக்கேன். அதையும் கொஞ்சம் அந்த குப்பை குப்பெல்லாம் அதுல கொஞ்சம் இலை செடியெல்லாம் கிடக்கு, அதெல்லாம் எடுத்துட்டு இதை எடுத்துட்டு இன்னைக்கு காய போட்டு இன்னைக்கு சாயந்தரம் நம்ம திரிக்கிறோம்.
அது பூரா கை பார்க்கணும். ம். சரி, இன்னைக்கு சாயங்காலம் ரைஸ் மில் இருக்கா?
ம்,
இருக்கும். ஆமாம், திரிச்சிருவோம்.
இன்னைக்கு திங்கக்கிழமை தானேங்க இருக்கும்.
ஆமாம், திரிச்சிருவோம். சாயங்காலம் திரிச்சிருவோமா?
ஆமா,
சரி, இப்போ நம்ம திரிக்க வேண்டிய என்னென்னதுமா?
இப்போ வந்து
பச்சரிசி, கோதுமை, மக்காச்சோளம்.
மக்காச்சோளம் 3 திரிக்கணும்.
சரி, ரைட்டு.
இன்னும் ஒரு 2 நாள் கழிச்சு மல்லி வாங்கிட்டு வாங்க. மல்லி வத்தல் திரிக்கணும்.
நாட்டு மல்லி வத்தல் அது காலியாச்சோ?
வத்தல் மல்லி காலியாயிடுச்சு, வத்தல் காலியாக போகுது, வத்தல் பொடி அதை திரிக்கணும்.
ம். சரி. ம். ஏ சங்கரே, வத்தல் காலியாக போகுடா, வத்தல் குடுறா.
என்ன ஏதோ என் தம்பிகிட்ட சொல்றாங்க, வீடு என் தம்பி பாப்பான், தொடர்ந்து பாப்பான். அவன் தான் போன தடவை வத்தல் கொடுத்தான். அவன் கொடுத்து இப்போ எவ்வளவு நாள் இருக்கும்?
ஒரு வருஷத்துக்கு மேல இருக்கும்.
ஒரு வருஷம் முடிஞ்சிருச்சு.
ஆமா.
என்ன முடிஞ்சிருச்சு.
ம்.
அவன் கொடுத்த வத்தல் தான் இன்னும் வத்தப்பொடி இன்னும் இருக்கு.
ம். ம்.
இன்னும் அது ஒரு எப்படி ஒரு 2 மாசத்துக்கு போகும், ஒரு மாசம் 2 மாசம்.
பிறகு வத்தல் இப்பவுமே என் கேட்க வேண்ட.
அவன்கிட்ட நீங்க தானே இப்ப கேட்டீங்க அவன்கிட்ட.
ஓ, நான் தான் கேட்டனும். அது எங்க அத்தை பையன் வள்ளிநாயகபுரம்னு நம்ம கோயில்பட்டி பக்கத்துல.
எனக்கு தம்பி அவன் தான் கொடுத்தான்.
ஆமா.
அதனாலதான் அவன் அத்தை வீடியோ அவன் தொடர்ந்து பார்ப்பான். அதுக்கு தான் சொல்றாங்க,
அவன் வந்து நம்ம வீடியோ கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டே இருப்பான்.
ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கான். அதைத்தான் சொல்றாங்க, வத்தல் கொடு அப்படின்னு.
சங்கரே, இது பார்த்தா வத்தல் விட்றா மாமாக்கா அக்காக்கு.
சரி, நீ சாப்பிட்டு சாப்பிடலாம்ல, மணி 9 ஆச்சு.
சாப்பிடணும் சாப்பிடணும். இந்த இதை வெயில் மேல போய் காய போடும் போது வெயில் ரொம்ப அடிச்சுன்னா கிருன்னு வந்துடும்.
நான் கூட வரேன் காயப்பட. என்ன?
அதான் போய் காய போட்டுட்டு வந்து ஃப்ரீயா வேலை பார்க்கலாம்ல.
ம், சரி, ரைட்டு.
என்ன இன்னைக்கு ஸ்பெஷல் வீடியோ, மதியம் வீடியோ வேற, ஈவினிங் வேற வரும். அது தொடர்ந்து பாருங்க. போன் இப்போ பேசிக்கிட்டு இருக்கும் போதே ஃபோன் வந்துதா இடையில.
ஆமா,
அந்த ஃபோன் எதுக்குன்னா, அங்க ஏற்கனவே நாங்க தெருக்குள்ள எங்க பழைய வீடு, தாத்தா பாட்டி ஓட்டு சைப்பு வீடு, பழைய வீடு அது வந்து அதுலலாம் நம்ம புள்ளதுல இருக்காங்க, குடியிருக்காங்க. ஆனா நம்ம இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அது இப்ப இடிச்சு கட்டணும் ஒண்ணு. அந்த சின்ன சின்ன வீடுகள் தான் அதெல்லாம். அதுல வந்து நகராட்சி பைப் லைன் போட்டுட்டு இருக்காங்க. பைப் லைன் ஏற்கனவே இருக்கு, நல்ல தண்ணி பைப்பு, நகராட்சி பைப்பு. இப்போ வந்து அது புது ரெண்டாவது லைன் போடுறாங்க. அதுக்கு இன்னைக்கு வந்துட்டாங்க. இப்ப அதுதான் போன் அடிச்சது, பேசிட்டு இருக்கலே போன் வந்துச்சுல, அந்த அக்கா கூப்பிடுறாங்க, வாங்க உங்க வீட்டு பக்கம் தான் தோண்ட போறோம் வாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க.
அந்த தீர்வை தண்ணி பில் ஜெராக்ஸ் கேட்பாங்க.
இங்க இருந்து போறதுக்கு எப்படியோ ஒரு 5 நிமிஷம் ஆகும். அதனாலதான் அப்பாவை போக சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து நம்ம கூடயே அப்பா வந்து வருவாங்கன்னு பார்த்தேன் மொட்டை மாடிக்கு. அப்பா வர கொஞ்சம் லேட் ஆயிரும், ஏன்னா வேலை வெயில தப்பிச்சிட்டாங்களாம்.
நான் தப்பிச்சிட்டேம்மா, வெயிலேருந்து தப்பிச்சிட்டேன்.
எப்படி பாத்தீங்களா?
ஏம்மா, நீ காய போட்டு வா, வந்து நான் போய் அதை புறத்தை அள்ளி கொண்டு வந்துருக்கேன்.
அது அது இப்ப அப்பாவுக்கு அவசர வேலை வந்துருச்சு.
என்ன, நீ காய மட்டும் போடு.
அப்பா இப்ப கிளம்பிடுவாங்க. போய் அந்த இதை பார்க்கட்டும், பார்த்துட்டு
ஏன்னா நம்ம வீட்டு பக்கத்துல தோண்டிக்கிட்டு இருக்காங்க, அடுத்து நம்ம வீட்டு தான் தோண்டணும்.
நம்ம வீடுக்கு தான் இது பண்ணுவாங்க. அதனால அப்பா இப்ப போகணும்.
அதனால அந்த ஜெராக்ஸ் எல்லாம் கொண்டு போய் கொடுத்துட்டு அவங்களுக்கு பணம் கொடுக்கும், பணத்தையும் கொடுத்து வந்துருந்தேன். சரியா?
சரி, நான் காய போடுறதை நான் காமிச்சுக்கிறேன். என்ன?
ம், சரி சரி.
கிளம்பு. இப்ப காய போட ஆரம்பிச்சிட்டேன் மொட்டை மாடியில.
ம்.
என்ன, நான் காய போட்டுச்சுன்னா அப்பா வந்து எடுத்து வந்துருவாங்க.
ம்.
ஆனா இன்னைக்கு வெயில் கொஞ்சம் கம்மி தானே, நம்ம நேரமா என்னன்னு தெரியல.
ஆமா.
வெயில பாருங்க, இன்னைக்கு கொஞ்சமா அடிக்குது. கொஞ்சம் மழை மேகம் இருக்குது. என்ன?
ஆமா. ஆமாம்.
நல்லா இத காய வச்சு அப்புறம் திரிக்க போறதையும் காமிப்போம்.
ம். ம். ம்.
இப்படி காயப்படையில புறாவும் வந்து சாப்பிட்டுக்குது.
ஆ. அப்படியா?
ஆமா, நேத்து புறா வந்து சாப்பிட்டுட்டு இருந்துச்சு.
அது சாப்பிடலாம்ல?
அதெல்லாம் சாப்பிடலாம். அங்க புறா நிக்குது தெரியுமா?
எந்த பக்கம்?
அந்த பக்கம் செல்ஃப்ல நிறைய நிக்குது புறா. அப்புறம் இந்த இதுலயும் வந்து அடையுது புறா.
ம்.
மொட்டை மாடிக்கு இப்படி ஏதாவது தேவைன்னா தான் நான் வருவேன். காய போட இதுக்கு தான் நான் வருவேன். மத்த இதுக்கு நான் வரமாட்டேன். அவ்வளோ மேக்சிமம் மொட்டை மாடிக்கு அலையவே மாட்டேன். என்ன,
ஆமா.
நைட்டு கொஞ்ச நேரம் இருக்கிறதுக்கு என்னைக்காவது ஒரு நாள் ரொம்ப வேர்வையா இருந்ததுன்னா அன்னைக்கு வருவோம்.
வெயில் அடிக்கதான் செய்யுது. நல்லா தான் அடிக்குது.
அடிக்குதுப்பா. அந்த நேத்து அடிச்ச வெயில் இன்னைக்கு இல்ல, கொஞ்சம் மழை மேகம் இருக்கு பத்தியா?
ம். இல்ல, எனக்கு அப்படியே கொதிக்குது உடம்பு.
ஏற்கனவே வானிலை சொல்லியிருக்காங்க மழை இருக்குன்னு, தெரியுமா?
ஆமா.
31 1 2ல மழை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பாப்போம். எவ்வளவு கோதுமை போட்டு எவ்வளவு கோதுமை கொஞ்சமா இருக்கும், அது அவ்வளவு ஆனா கழிவு போயிடும்.
ஆ.
என்ன
ஆமா.
சரி, இதே மாதிரி உங்களுக்கு
இது என்ன, இது வெளியில உள்ள கிரே கலர் என்னது தெரியுமா? டைனிங் டேபிள் மேல போடுற ஷீட்டு.
அது ஏன் ரீசன்னா, இந்த கீழே தரை இருக்குல்ல, இது இங்க பாரு, இந்த ரெட் கலர் இந்த சாயம் பிடிக்கும்.
திருப்பி காமி.
இந்த
ஆ.
ரெட் கலர் சாயம் பிடிக்கும்.
ஆ.
அது இந்த ஏன்னா ஈரமா இருக்கா, அதனால அதுல பிடிச்சிடக்கூடாது.
ஆ. ஆமா.
அதுக்காண்டி தான் அந்த ஷீட்டை விரிச்சிருக்கேன் கீழே. என்ன செப்பல் போட்டு வந்தே அதனாலதான்.
ஆமா. ஆமா, இல்லைன்னா
இல்ல கால் பூரா அந்த சோப் சோப்பா அந்த இந்த இந்த பெயிண்ட் பற்றும்.
உங்களுக்கு காமிக்கிறேன், வெயிட் பண்ணுங்க.
என்ன அது பெயிண்டா, அது என்ன காவின்னு சொல்லுவாங்கல்ல அது.
ஆமா. ஆ.
சரி, நல்லா காய்க்கிறதுக்கு கல்லு வச்சுருமா,
இதோ படுதுல்ல, இதோ படுதுல்ல, லைட்டா தொட்டாலே இப்படிதான் படும்.
கல்லு வச்சுருமா, பறக்காம இருக்கிறதுக்கு.
ம்.
துணி பத்தியா சைன் சைன் பறந்துரும். எப்படி பறக்கும்? ஸ்வைங் ஸ்வைங்னு பறக்கும்.
ஆ.
உங்க வீடுகள்லயும் இந்த மாதிரி அனுபவம் இருந்தா கமெண்ட் பண்ணுங்க.
ம்.
ஓகே, இப்ப மக்காச்சோளத்தை காய வச்சிருவோமா?
ஆ. இதோ இருக்கு உள்ள மக்காச்சோளம்.
இந்த இது ஒப்ப பாரு.
இதை நான் அப்படியே கூட எடுத்து சாப்பிடுவேன்.
இது பேப்பர்ல வச்சாலே போதும். ஏன்னா இது நனைக்கல இல்ல,
இதை நான் அப்படியே கூட எடுத்து சாப்பிடுவேன். ஆ.
அது நம்ம நனைக்கல இல்ல. எடு காத்து. நேத்தெல்லாம் ஒரு காத்து இல்லடா, இன்னைக்கு காத்து இப்படி அடிக்குது.
ஆ. எனக்கு வெயிலும் அடிக்குது, காத்தும் அடிக்குது இன்னைக்கு.
இது வந்து ஈரம் இல்ல, அதனால பேப்பர்ல வச்சாலே போதும்.
ம்.
நல்லா காய வச்சு திரிக்கிறதையும் காமிப்போம்ல.
ம். என்னது?
மில்லுக்கு திரிக்க கொண்டு போவாங்கல்ல, ரைஸ் மில்லுக்கு. இந்த இது இதையும் திரிக்க போறேன்.
இதையுமா திரிப்பாங்க? எதுக்கு?
இந்த உப்புமா கிண்டிக்கலாம், அப்புறம் வந்து இது பண்ணிக்கலாம், அது வந்து ஒரு ஸ்வீட் பண்ணலாம் இதுல.
ஆ. ம்.
அதை நான் பண்ணி காமிப்பேன்.
இதுல பாப்கார்ன் செய்யலாம்ல?
பாப்கார்ன் பண்ணலாம். அந்த அங்க இருக்க ஒரு கல்லடை
எந்த கல்? எந்த கல் வேணும்?
அந்த கார்னர்ல இருக்குது, அந்த கார்னர், அந்த கார்னர் அதேதான்.
இதுவா? இதுவா? இதுவா?
அதை எடுத்துட்டு வா, இந்த கார்னர்ல வச்சு. 4 தான் இருக்கு கல்லு.
இந்தா.
ஓகே, இதுல வந்து பாப்கார்னும் பண்ணுவோமே.
ஆ, கொஞ்சம் எடுத்துட்டு.
வெயில் நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் தான் பாப்கார்னும் பண்ண முடியும்.
சரி, போ.
கீழே போமா? உங்களே இப்ப அப்பாவி அப்பா மேல என்ன பண்றாங்கன்னு பாப்போம் வாங்க. வந்துட்டேன் பாருங்க அப்பா என்ன பண்றாங்கன்னு.
Hello sir.
ம். எப்பா வெயில் கொண்டு எரியுது.
வெயில் சரியான வெயில்.
இந்த வெயில் தானே காயும், இல்லாட்டி காஞ்சிக்கிட்டாது.
ஆ ஆமாம், நல்லா கை பார்த்துட்டேன்.
என்ன இதை நல்லா கை பார்த்தியா? சரி ரைட்டு.
இதை எடுத்து எல்லாம் வச்சு மிஷினில் போய் திரிச்சிட்டு வர்றது அப்பா வேலை. ஓகே, கிச்சன் தாமே. ஆ பேப்பர் நல்லா மடிச்சிருங்க. அது கிடக்கட்டும், இந்த புறா வேணா சாப்பிட்டு போட்டோம்.
ஆமா, இது வந்து அதுக்கு தான் உணவு.
என்ன அதான் புறா வேணா சாப்பிடட்டும். வெயில் சரி வெயில். அந்த கல்லை எடுத்துட்டு அந்த இடத்துல தூசி இருக்கும் பாருங்க, அதை அங்கிட்டாம தள்ளி விட்டுருங்க. ஆ இருக்கும், அந்த கல்லில் விழுந்திருக்கும்.
தூசி இல்லையே.
அப்படியே அப்படியே எடுங்க. ரைட். அது
இந்த இந்த சீட்ல இந்த தண்ணி இது இறங்கலையே.
அதுக்கு வெயிலுக்கு காஞ்சிரும்.
அதானே.
ஆமாம், நான் தண்ணி இறங்குறதுக்காண்டி போடலை.
ஆ
கீழே இருக்கிற இன்னும் கொஞ்சம் நல்லா கூட்டிக்கோங்க. நான் கீழே இருக்கிற அந்த சிமெண்ட் பற்றக்கூடாது, அந்த சிகப்பு கலர் பற்றக்கூடாதுன்னு தான் அப்படி போட்டேன்.
ம். ஆமா, இந்த கலர் சாயம் போடும்.
ஆ அதுக்கு தான் போட்டேன். நல்லா தட்டிட்டு காஞ்சிருக்கா?
காஞ்சிருக்கு, நல்லா காஞ்சிருச்சு.
ஆ திரிக்கிறது மாதிரி தானே இருக்கு.
ம்.
ஈரப்பதம் இருக்கா?
கொஞ்சம் ஈரப்பதம் இருக்க. இல்ல ஈரப்பதம் இல்ல.
ஆ நான் பார்க்குறேன். சரியா?
ஆமா. ம்.
இந்த மாதிரி பெண்களுக்கு ஆண்கள் வீட்டில் முடிஞ்ச அளவு ஒரு சின்ன சின்ன ஹெல்ப் பண்ணுங்க. என்ன உண்மைக்குமே தட்டிடுவீங்களா?
ம்.
ஆ
அப்படியாச்சு.
ரைட். இப்போ வந்து சாயந்தரம் மிஷினில் போய் திரிச்சிட்டு வரணும்.
ஆமா, இது கொஞ்சம் ஈரப்பதம் இருக்க.
இருப்பதம் இருக்கா?
அரிசி
இல்லையே, காஞ்சிருச்சே.
இந்த நொறுக்குது இல்ல.
ஆ காஞ்சிருச்சு நல்லா. அது கீழே கழுவி வச்சப்பமே கொஞ்சம் நல்லா காஞ்சிருச்சு தெரியுமா?
இதை பூரா மடிச்சிருவோமா?
ஆ எல்லாம் மடிச்சுட்டு அதெல்லாம் ஓரமாக எடுங்க, கீழே கொண்டு போவோம்.
ம். இந்த கல்லை தூக்கி அங்க வச்சிருவோமா?
ஆ இடத்த க்ளீன் பண்ணிட்டு
இந்த இது பூராமே இந்த பறவைகளுக்கு இருக்கட்டும் பூரா உணவு.
கிடக்கட்டும். ஆமாம், அது புறா சாப்பிடும். நேற்று சிந்தினது அவ்வளவும் சாப்பிட்ருச்சு தெரியுமா?
சாப்பிட்டு
ஆமாம், காய போட்டிருக்கையில வரமாட்டேக்கு பயந்து போய்.
வராது. ஆமா,
இந்த கிண்ணம் அதெல்லாம் இருக்கிறதுனால என்னமோ நினச்சிட்டு அதில் விழுந்துடாம, அந்த தூசி அதில் விழுந்துடாம இங்கிட்டு தள்ளி உதறுங்க. கிண்ணெல்லாம் இருக்கிறத பார்த்து என்னமோ இருக்குன்னு நினச்சிட்டு பயப்படுது.
பயப்படும்.
ஆனால் ஆள் இல்லைன்னா வந்துடுது.
வந்து சாயங்காலம் வந்து ஃபுல்லா சாப்பிட்டுருவோம்.
ஆமாம், வெயில் வெயில் நல்ல வெயில். ஆ ஆ ரைட் போமா.
ம். ம்.
அதை நான் கொண்டுட்டா?
எது? நீ அந்த அதை மட்டும் கொண்டு வா.
அதை பேப்பரையா?
ஆமா.
சரி, பார்த்து கொண்டு போங்க.
ஆ பேப்பர் ஆள் கொண்டு வந்தா.
நான் எட்டு வரேன். மெதுவாக பார்த்து போங்க, வெயிட்டாக இருக்கும்.
ம்.
நான் இதை எடுத்து வரேன். எனக்கு எவ்வளோ பெரிய வெயிட் பார்த்தீங்களா? அப்பாவி அப்பா எனக்கு கொடுத்துருக்க வெயிட்டு. ரைட்டு, அங்க வச்சிருங்க. அப்பா பத்தியா எனக்கு எவ்வளவு பெரிய வெயிட் கொடுத்துருக்காங்கன்னு பத்தியா?
ஆமா, பெரிய வெயிட்.
ரொம்ப வெயிட்.
அதான் முடிவு வைப்போம். சரி, வெயிலுக்கு இதமா சர்பத்து குடிப்போம் வாங்க.
மூடி வச்சுட்டு சர்பத் இருக்கு தரேன்.
எதுமா?
சர்பத் வா எடு.
குடிப்போம். ம்.
நீ சர்பத்து குடுறா பாவம், நீ மேல இருந்து சாம கொஞ்சம்.
காலைல நான் போனேன்.
அப்படியா? அதுதான் இப்போ உன்னை அப்பா குடிக்க சொன்னப்பா, தப்பா சொல்லல.
சரியா, சர்பத் எடு, உள்ள போட்டு வச்சிருக்கேன். எடு. சர்பத் ரெடி. ஏற்கனவே போட்டு வச்சிருந்தேன் அப்படியே. ஃபேன் ஓடுது, அமர்த்த முடியாது வெக்க தன்னால.
ஆமா, ஃபேன் அமர்த்தினா உட்கார முடியாது. ஏன்னா வெயில் ஓவர். ஏன் மூஞ்சி காட்டாதான் நம்ம உறவுகள் பயந்துருவாங்க.
அதனால இந்தாங்க.
நீ தூரத்துல பார்த்தாலே
சண்டையை பாருங்க,
நீ என்னடா வேலை வந்து சும்மா தூங்கி தூங்கி எழுச்சிருக்க?
ரெண்டு பேரும் சண்டையை பாருங்க.
பாத்துக்கோங்க உறவுகளே, ஏதோ உண்மையான முகம் சித்தி மகள் அப்பாவை.
படிச்சிருக்கேன்
நீங்க எடுத்து குடிங்க.
படிச்சிருக்கேன்.
நல்லா இருக்கா?
உறவுகளே, எல்லோரும் எங்க வீட்டுக்கு வெயிலுக்கு இதமா நன்னாரி சர்பத் சாப்பிட வாங்க.
இது காமி.
இந்தாங்க நன்னாரி சார். எங்க வீட்டுல எப்பவுமே நான் வெயில் காலம் வந்துட்டா நன்னாரி பாட்டு வாங்கி வச்சிருவேன். லெமனும் ஒரு அரை கிலோ லெமனும் வாங்கி வச்சிருவேன்.
ஆஹா, இந்த தொண்டையில இறங்குறது அவ்வளவு அற்புதமா இருக்கு.
அப்பப்போ உடையில உடையில சர்பத் போட்டு குடிச்சு சூப்பர்,
பிரியாணி சாப்பிட்டு குடிக்கிறது.
சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கு. சரி, இப்ப அடுத்தால அரைக்க போவேல.
இன்ன வந்து இதை போல நான் அரைக்க போவேன். அப்போ உங்களுக்கு வீடியோ எடுக்கிறேன் உறவுகளே. அம்மா பச்சரிசி, மக்காச்சோளம், கோதுமை மாவு 2-3 நாளா நல்லா கை பார்த்து பிடைச்சி நல்லா காய வச்சு கொடுத்துருக்கா. இதை நான் கொண்டு போய் அப்பா கொண்டு போய் ரைஸ் மில்லில் கொண்டு போய் திரிச்சிட்டு வரேன். என்னப்பா, ஏன்னா நான் ரைஸ் மில்லில் வீடியோ எடுக்க முடியாது, இல்லை நான் இதை வச்சுக்கிட்டு எடுக்க முடியாது. அதனால நான் இப்போ அப்பா கொண்டு போகிறேன். வந்து நம்ம உறவுகிட்ட திருச்சியில் காட்டுவோம். என்னப்பா, பட்டுமா?
ம் ம்.
அப்பா போயிட்டு வரட்டுமா?
பாத்திரத்தெல்லாம் இழுத்துட்டு வெளியேறுற.
ஆமா, வெளியே போயிட்டு வரேன்.
பாத்திரத்தெல்லாம் தூக்கி வெளியில கிளம்புனீங்களே, அப்புறம் வந்துட்டீங்க.
மாவு திருச்சாச்சு, வந்தாச்சு.
இந்த பைய விட்டு வெளியில எடுங்க.
ஃபேன் அமர்த்திடுறேன், பெட்டர்.
பைய விட்டு வெளியில எடுங்க.
இது வந்து பார்க்க கடலை மாவு மாதிரி இருக்க.
பைய விட்டு வெளியில எடுங்க எல்லாத்தையும்.
இது என்ன மாவு?
இது வந்து மக்காச்சோளம்,
இது வந்து மக்காச்சோள மாவு,
இது.
இது வந்து கோதுமை, இது வந்து பச்சரிசி.
இது வந்து பச்சரிசி.
இந்த மூணு மாவு இருக்கா
இந்த பட்டா திருச்சாச்சு.
நம்ம வாட்டில. அது வந்து புட்டு வைக்கிறதுக்கு, கொலக்கட்டை வைக்கிறதுக்கு, இடியப்பம் வைக்கிறதுக்கு அதை வச்சுக்கிடுவேன். இது வந்து உப்புமா கிண்டலாம், அப்புறம் ஸ்வீட் பண்ணலாம். இதுல இல்ல ஸ்வீட் பண்ணி தரேன், சூப்பரா இருக்கும் உண்மைக்கும். மக்காச்சோளத்துல ஸ்வீட், சப்பாத்தி, பூரி எல்லாமே இதுல போடுறதுக்கு
கோதுமை மாவு சப்பாத்தி பூரி போட்டு சாப்பிடலாம்.
சரி, இது என்னது?
வச்சுருக்கேன். இது வந்து நான் இப்ப டீ டைம், நாங்க டீ குடிக்கோம். ஈவினிங் ஆயிடுச்சா, அதனால டீ குடிச்சிட்டு இருக்கோம். உருளைக்கிழங்கு சிப்ஸ் வச்சு சாப்பிடுவேன். ஒண்ணுமே இல்லை, அதனால உருளைக்கிழங்கு சிப்ஸ் வச்சு சாப்பிடுவேன்.
சூடு
இவ்வளவு எனக்கானு கேட்காதீங்க, அது வந்து கேமரா உமனுக்கும் சேர்த்து வச்சிருக்கேன். அப்பா அவ்வளவா சாப்பிட மாட்டாங்க, ஒண்ணு ரெண்டு தான் எடுப்பாங்க டேஸ்ட்டுக்கு.
ஏமா இப்போ சூடு இருக்கே, ஒண்ணும் இல்லைங்க.
கொஞ்சம் ஆற வைப்போம்,
இல்ல அவன் நல்லா காய ஆரம்பிச்சிட்டாங்க.
இருந்தாலும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும் திறந்து. இது மாதிரி ஆற வச்சுட்டு உங்க வீட்லயும் பெண்களுக்கு ஆண்கள் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. அதாவது முடியிற அளவுக்கு உள்ள ஆண்கள், வேலைக்கு சிலவங்க வேலை காலையில போயிட்டு நைட்டு தான் வருவாங்க, அவங்களாம் சொல்ல முடியாது பாவம். கொஞ்சம் ரெஸ்ட் இருக்கிற ஆண்கள் வந்து பெண்களுக்கு இது மாதிரி ஹெல்ப் பண்ணுங்க.
அப்புறம் நான் வந்து வெட்டி ஆளுன்னு சொல்லுது.
அத நான் சொல்லல, உறவுகள் சொல்லுவாங்க. சரியா?
சரி.
உங்களுக்கு நீங்க வந்து கமெண்ட் பண்ணுங்க, இதனுடைய அனுபவம் இருந்ததுன்னா நீங்க இந்த மாதிரி உங்க வீட்டுல யாரெல்லாம் நீங்க இந்த மாதிரி ஹெல்ப் பண்றீங்க பெண்களுக்கு அப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இது வந்து ஒரு உதாரணம். கண்டிப்பா இந்த மாதிரி எல்லாரும் ஹெல்ப் பண்ணணும். ஓகேவா? அப்பா இப்ப எப்பவுமே எந்த ஹெல்ப்னாலும் பண்ணுவாங்க. அது மாதிரி நீங்களும் உங்க வீட்டுல பண்ணுங்க. சரி, டீ குடிங்க.
ரைட்டு.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஸ்ரீ அரங்கன் ஃபேமிலி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. என்னைக்கும் ஸ்ரீ அரங்கன் ஃபேமிலிக்கு உங்களுடைய ஆதரவு வேணும். ஓகேவா?
பாய்.
பாய், thank you. அடுத்த வீடியோல சந்திப்போம்.